Welcome to Sethu Chithra kitchen. நீங்கள் பழைய காலத்தில், அதாவது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே நீங்கள் போய் இந்த இட்லி கடையிலலாம் போய்ட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இட்லி சாப்பிட்டீங்கன்னா இந்த சாம்பார் தான் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஃபேமஸான சாம்பார் இது. இந்த சாம்பாரை வந்து நிறைய பேர் வந்து மறந்தாச்சு, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு மறந்தாச்சு. அதாவது வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஆஸ் யூஷுவல் கடையிறது தான். ஆனால் அந்த கடைசியில் அந்த ஃபைனல் டச்சு அது இருந்தால் தான் அந்த பழைய காலத்து அந்த சாம்பாருடைய டேஸ்ட் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி சிறுபருப்பு எடுத்திருக்கேன். பெருங்காயம், மஞ்சப்பொடி. பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன், மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி பெரிய தக்காளி ஒன்று. அப்புறம் இதுக்கு பச்சை மிளகா தான், எந்த வித காரப்பொடியெலாம் கிடையாது. இந்த சாம்பாருக்கு காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான். அதனால் பச்சை மிளகா நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் சேர்த்துக்கங்க. அப்புறம் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், எண்ணெய் பொங்காமல் வரத்துக்கு தான் நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இது வந்து ஒரு 3 விசில் விட்டுட்டேன். 3 விசில் விட்டுட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்களா நல்லா வெந்துடுது. இதை வந்து கல் சட்டியில் போட்டு கடையணும். இப்போ தான் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர் அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அப்போல்லாம் கிடையாது. மண் பானையில் தான் எங்கள் பாட்டிலாம் இந்த துவரம்பருப்பை வேக வைப்பாங்க. அதாவது இந்த திக்னஸ்க்காக கொஞ்சம் சிறுபருப்பு போடுவாங்க. ரொம்ப சிறுபருப்பு இல்லை, கொஞ்சம் சிறுபருப்பு தான் போடுவாங்க. ஒரு கைப்பிடி தான் நானும் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, அந்த குக்கரில் இருக்கிறது எல்லாமே இந்த வடி தட்டில், இந்த வடி கிண்ணத்தில் நான் சேர்த்துட்டேன். இப்போது அந்த வடித்த பருப்பை வந்து இந்த கல் சட்டியில் சேர்த்துட்டு நல்லா கடையணும். இந்த பருப்போட இந்த வெங்காயம், பச்சை மிளகா, அந்த தக்காளி எல்லாமே நல்லா கடைஞ்சி வரணும். நல்லா கடைஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் உளுந்து போட்டு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், பட்டை ஒரு சின்ன ஒரு துண்டு, 2 கிராம்பு சேர்த்துட்டு கடுகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இதுக்கு வந்து பூண்டு எதுவுமே கிடையாது. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அந்த பருப்பில் கொட்டிட்டு கடைஞ்சிட்டேன். இப்போ இந்த தாளிச்சதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த பருப்பு தண்ணியில் விட்டேன். அதனால தான் அந்த சோம்பு எல்லாமே அப்படியே தெரியுது பாருங்கள் அந்த தண்ணியில். அந்த பருப்பு தண்ணியை, அந்த வடிகட்டி எடுத்த பருப்பு தண்ணியை இதில் நான் விட்டுட்டேன். இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நம்ம வந்து இந்த பருப்பில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அதே அந்த பருப்பு வேக வச்ச அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த கடைஞ்சி வச்சுக்கிறத அந்த பருப்பு அந்த தண்ணி எல்லாமே இந்த குக்கரில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதிச்சு வரணும். இது பாருங்கள், இது தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதுக்கு ஃபைனல் டச்சு அதுதான் வந்து சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் அந்த காலத்து டேஸ்ட்டு கொண்டுட்டு வர்றது இந்த ஃபைனல் டச்சு. இட்லி மாவு, இந்த இட்லி மாவை ஒரு குழிக்கரண்டியை வந்து அதில் விட்டு தண்ணி விட்டு கரைச்சி இதில் சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த சாம்பார் வந்து திக்காக இருந்தால் கூட, அதாவது தண்ணியாக இருந்தால் கூட இது போய் கொஞ்சம் கெட்டிப்பட்டுடும். அப்போல்லாம் வந்து இட்லிக்கு வந்து அப்படி அந்த இட்லி ஃபுல்லாக அந்த சாம்பாரை நனைய விட்டு சாப்பிடுவாங்க கரைச்சிட்டு. ஏன்னா அப்படியே மொத்தமாக விடக்கூடாது, தண்ணி விட்டு கரைச்சி தான் விடணும். நீங்கள் அப்படியே அந்த இட்லி மாவு எடுத்து அந்த சாம்பாரில் விட்டிங்கன்னா அது அங்கங்கே அப்படியே கெட்டிப்பட்டுடும். தண்ணி விட்டு கரைச்சி தான் சேர்க்கணும். ஃபைனலாக நான் கொத்தமல்லி தழைகளை அதில் சேர்த்துட்டேன். இது வந்து ஆற ஆற கொஞ்சம் கெட்டிப்பட்டுடும். இது பாருங்க, அந்த தண்ணியான சாம்பார் ஓரளவு கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் போக போக கெட்டிப்பட்டுடும். சூப்பரான அந்த காலத்து இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுது. இது பொங்கல், தோசை, இட்லி அப்புறம் வடை எல்லாத்துக்கும் இது சூட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்து ஃபீல் இந்த சாம்பார் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வரும். Thank you.